இந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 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 புத்து உணர்ச்சி பெற வேண்டிய, ஒரு புது முகத்தை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. செயல்படாத மந்திரிகள் எல்லாம் பல பேரை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. வயசானவங்க எல்லாம் தூக்கி போட்டு ஒரு யங் ஃபேஸை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு. ஒருத்தரே 25 வருஷம் மந்திரி, ஒருத்தரே வந்து மாவட்ட செயலாளர், இதெல்லாம் எதுக்கு? அதனால ஸ்டாலின் வந்து திங்க் பண்ணணும்.
இந்த 3 வருஷ காலகட்டங்கள்ல இந்த கிரைம் சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாவே நடந்திருக்கிறத பார்க்க முடியுது.
தமிழ்நாட்டுல வந்து 13 பேரை துப்பாக்கியில சுட்டு போனது எப்போ? ஏடிஎம்கே ஆட்சியில் தானே.
அதிமுக ஆட்சியில.
சாத்தான்குளம்ல எப்போ எப்படி நடந்தது? ஏடிஎம்கே ஆட்சியில் தான் நடந்தது. நீட்டை நீக்க வேண்டிய ரகசியம் எங்களுக்கு தெரியும் நாங்க, பட் நீட்டு போகவே இல்லை. நேற்று கூட நடந்திருக்கு நீட்டு. எதிர்பார்த்த அளவு அதிமுக அமைச்சர்கள் மேல ஊழல் நடவடிக்கைகள்லாம் வேகப்படுத்தவே இல்லை. கொடநாடு விஷயத்திலையும் அந்த இதெல்லாம் வேகப்படுத்தவே இல்லை. இப்போ அதிமுகவோட திமுக பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு தான் இன்னும் இருக்காங்க. ஆனா அந்த எண்ணம் வந்து இந்த தேர்தலுக்கு முடிவுக்கு அப்புறம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King 360 நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் பிரியன் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கும்.
திமுக 3 ஆண்டு ஆட்சியை முடிச்சிருக்காங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் பேசிய காணொலி வெளிவந்திருக்கு. திமுகவுடைய இந்த 3 ஆண்டு கால ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பீடு என்ன? திமுகவின் சாதனைகளா எதை பாக்குறீங்க? நிறைய மக்கள் கருத்துக்கள் இருக்கு. நம்ம இந்த 3 வருஷத்துல பார்த்திருக்கோம், மக்கள் நேரடியாக பேசுறத பார்த்திருக்கோம், தொகுதிக்கு போன எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் கிட்ட பேசுனதை பார்த்திருக்கோம். மக்கள் படக்கூடிய வேதனைகளையும் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, திமுக ஆட்சியை பொறுத்த மட்டும் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள்ல பெரும்பாலானத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதை சொல்லாத வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. சொன்ன இலவச பஸ் பயணம் ஆகட்டும், இல்லை வந்து உரிமை தொகை போன்ற விஷயங்களாகட்டும், புதுமை பெண்ண அவங்க சொல்லவே இல்லை, அதெல்லாம் நிறைவேற்றிருக்காங்க. நான் முதல்வர்லாம் சொல்லவே இல்லை, நிறைவேற்றிருக்காங்க. இந்த மாதிரி சொல்லாத விஷயங்கள். அதே மாதிரி வந்து பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் அவங்களுடைய முக்கியமான ஸ்கீம். 18 லட்சம் குழந்தைகளுக்கு, தொடக்கப்பள்ளி குழந்தைகளுக்கு உணவு பிரேக்ஃபாஸ்ட் போடுறது பெரிய விஷயம். அது அவங்க இதுல இல்லவே இல்லை, அவங்களோட உறுதிமொழிகள்ல. ஸோ அவங்க வந்து அதை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இல்லந்தோறும் மருத்துவம் அவங்க பண்ணியிருக்காங்க. அது அதே மாதிரி வந்து வீடுதோறும் கல்வி, இந்த மாதிரி அது மாதிரி பல விஷயங்கள் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனா அதே சமயம் பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து முதல்ல வந்தபோது அவங்களுக்கு இருந்த சவால் வந்து கொரோனாவை சமாளிக்கிறது. அது வந்து வெற்றிகரமா சமாளிச்சாங்க. சில மருந்துகள் கிடைக்கல, பெட்டு கிடைக்கல, ஆக்சிஜன் கிடைக்கல, இதெல்லாம் போராடி மேல வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபிளட்ஸ் வந்தது. ஃபிளட்ஸ் வந்து அது ஒரு அவங்க பிரச்சனைகள் வந்தது. ஸோ இதெல்லாம் தாண்டியும் மக்களுக்கு கொடுக்குற நிவாரணம் இவங்களுக்கு அதெல்லாம் ஓரளவுக்கு சக்சஸ்ஃபுல்லாக வந்தாங்க. இவங்க நினைச்ச விஷயங்கள் பண்ண முடியலன்னா அந்த கவர்னர் வந்து அவருக்கு கோஆப்ரேட் பண்ணார். நீட் போன்ற விஷயங்களாகட்டும், பல விஷயங்கள் இந்த கவர்னரோட சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ஃபண்ட்ஸ் கிடைக்காத விஷயங்களாகட்டும், இதனால வந்து இந்த கவர்மெண்ட்டுடைய அந்த நிர்வாக ரீதியான பல சிக்கல்கள், வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியாத, இப்ப நீட்டு விஷயத்திலேயே வாக்குறுதி நிறைவேற்ற முடியல.
ம். ம்.
நீட்டை நீக்க வேண்டிய ரகசியம் எங்களுக்கு தெரியும்னாங்க. பட் நீட்டு போகவே இல்லை. நேற்று கூட நடந்திருக்கு நீட்டு.
ம்.
ஸோ அதெல்லாம் வந்து அந்த வாக்குறுதியை பத்தி எல்லாம் மக்கள் வந்து ஒரு விமர்சனங்கள் வைக்கிறாங்க.
ம்.
அதே சமயம் வந்து பெரிய அளவுல ஊழல் குற்றச்சாட்டுகள் இந்த கவர்மெண்ட்டை பத்தி இருக்காங்கன்னா, அப்பப்போ ஊழல் குற்றச்சாட்டுகள் பல்வேறு ஆட்கள் சொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க.
ம்.
ஆனால் அது வந்து இப்போ ஒரு டிவிஏசியில போய் ஒரு புகாரா கொடுத்து அது கோர்ட்டுக்கு போய் இதை விசாரிக்கணும் போன்ற விஷயங்கள் அதெல்லாம் வந்துதான்னா அதுக்கு மாறா அது மாதிரி எதுவும் வரல.
ம். ம்.
அதுக்கு மாறா பழைய விஷயங்கள் இருக்குல்ல, ஏற்கனவே விடுவிக்கப்பட்ட மந்திரிகள் மறுபடியும் அவங்க வழக்குகள் மீது விசாரிக்கப்படுறது, செந்தில் பாலாஜியோட விஷயங்கள் போன்றதெல்லாம் மறுபடியும் பேசப்படுற விஷயங்கள்லாம் இந்த கவர்மெண்ட் கொஞ்சம் ஒரு மாதிரி நெகட்டிவான ஒரு பேரை கொண்டாந்துருக்கு.
ம். ஒரு அமைச்சரே சிறையில இருக்காரு சார். ம். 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 ம்.
அதே மாதிரி இந்த எதிர்கட்சிகளுடைய பிரச்சாரம் வந்து ஓரளவுக்கு இந்த ஆட்சியை நோக்கி கொஞ்சம் பாஜக ஆகட்டும் அல்லது வந்து அதிமுக ஆகட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு பலமா வைக்கிறாங்க.
ம்.
பட் எதிர்பார்த்த அளவு அதிமுக அமைச்சர்கள் மேல ஊழல் நடவடிக்கைகள்லாம் வேகப்படுத்தவே இல்லை. கொடநாடு விஷயத்திலையும் அந்த இதெல்லாம் வேகப்படுத்தவே இல்லை. பட் ஸ்டாலினுக்கு வந்து முதல்ல இருந்தே ஓரளவுக்கு அந்த எப்படி இப்போ மோடிக்கு ஒரு லீடர்ஷிப் இருக்கோ அந்த மாதிரி ஸ்டாலினுக்கு வந்து ஒரு பேர் இருக்கு.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா பெண்களுடைய ஓட்டுகளை வந்து அதிகமா வாங்குற அளவுக்கு தன்னுடைய திட்டங்களை அவர் வகுத்துட்டார் ஆக்சுவலா. ஸோ இன்னைக்கு வந்து ஜெயலலிதாக்கு அப்புறம் ஏடிஎம்கே இருக்கிற பெண்கள் ஓட்டுகள் பெரும்பாலும் திமுகவை நோக்கி அவர் கொண்டிருக்காரு.
ம்.
ஆனா பொதுவாக எவ்வளவு பெரிய சிறப்பான கவர்மெண்டா இருந்தாலும் அதுக்கு வந்து ஒரு எதிர்மறையான ஒரு போக்கு இருக்கதான் செய்யும். அது வந்து ஸ்டாலின் கவர்மெண்ட்டுக்கு இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்திருக்கு, ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு.
ம். ம். ம்.
இந்த ஆன்டி இன்கம்பன்சி எப்படி இருக்குன்னா வந்து இன்னும் தோக்குற அளவுக்கு அது இல்லை, தோத்து போற அளவுக்கு இல்லை, ஆனா வெற்றியோட மார்ஜினை குறைக்கிற அளவுக்கு இருக்கு ஆக்சுவலா.
ம். ம்.
போன வாட்டி 5 லட்சம் ஓட்டுல வின் பண்ணாங்கன்னா இந்த வாட்டி 2 லட்சம் ஓட்டுல வின் பண்ணுவாங்க, அந்த மாதிரி தான் இருக்கு ஆக்சுவலா.
ம். ம்.
அதனால இந்த கவர்மெண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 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 புத்து உணர்ச்சி பெற வேண்டிய, ஒரு புது முகத்தை காட்ட வேண்டிய அவசியம் இருக்கு.
ஓகே.
புது முகத்தை காட்ட ஒரு ஃப்ரெஷ்ஷா இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் வந்து இந்த செயல்படாத மந்திரிகள் எல்லாம் பல பேரை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு. 2026க்கு முன்னாடி இப்பவே இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வந்த பிறகு
ம். இல்ல, அதுதான் அடுத்த கேள்வியா வச்சிருந்தேன். நீங்க சொன்னீங்க நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு. சொல்லாத நிறைய வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க. ஆனா மேனிபெஸ்டோல கொடுத்திருந்த பல வாக்குறுதிகளை நிறைவேற்றல அப்படிங்கறத நம்மளுடைய பார்வையா இருக்கு. அதையும் தாண்டி இந்த எலெக்ஷன் 24க்கு அப்புறம் திமுக மாற்றங்கள் பெரிதா இருக்கும்னு சொல்லப்படுது. அது
முக்கியமா நிறைவேற்றாத வாக்குறுதிகள் ஒண்ணு வந்து இந்த கவர்மெண்ட் சர்வெண்ட் இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம். அது வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் ஆசிரியர்களுக்கு வந்து சில குறைகள்லாம் இன்னும் இருக்கு.
ஆசிரியர்கள்,
அவங்க எல்லாம் தான் அவங்க யாருன்னா இந்த இந்த ஒரு ஒரு அதிருப்தி திமுக கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கு.
செவிலியர்கள் கொரோனா டைம்ல வேலை செஞ்ச
ஒரு அதிருப்தி ஏன் இருக்குன்னா அந்த கவர்மெண்ட் மேல இந்த ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் உருவாக்குற விஷயம் தான் அது ஆக்சுவலா. ஏன்னா அவங்க தான் ஒப்பீனியனை உருவாக்குறாங்க. ஒரு ஆசிரியர்கள்
இல்ல, அவங்களோட ஓட்ஸ்னாலதானே dmk வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பெர்சன்டேஜ் இருக்கு இல்லையா?
ஆமா, அவங்களுடைய ஓட்டு மட்டும் இல்ல, அவங்களுடைய ஓட்டு ஒரு முக்கியமான காரணம்.
ம்.
ஆனா அவங்க ஒட்டுமொத்தமா திமுக மேல அதிருப்தியா இல்ல, அவங்களுக்குள்ள முறுமுறுப்புகள் இருக்கு.
ம். ம்.
அந்த முறுமுறுப்பு ஒட்டுமொத்த அதிருப்தியா மாறிடுமா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியான விஷயம்.
ம்.
இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு முறுமுறுப்பு இருந்தது.
இந்த விஷயங்களை எதிர்கட்சியினர் நல்லா கொண்டு போறாங்க.
முறுமுறுப்பு இருந்தா கூட சரி, நமக்கு திமுக அதிமுகவோட திமுக பரவாயில்லன்னு நினைக்கிற அளவுக்கு தான் இன்னும் இருக்காங்க. ஆனா அந்த எண்ணம் வந்து இந்த தேர்தலுக்கு முடிவுக்கு அப்புறம் எப்படி மாறும்னு சொல்ல முடியாது. நீங்க பண்ற விஷயத்தை பொறுத்து தான் இருக்கு.
ம். ம்.
அப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை அவங்களுக்கு நிறைவேற்றணும். பல இடைநிலை ஆசிரியர்களுக்கு வேலையெல்லாம் கொடுக்காத இருக்கீங்க, ஓல்டு பென்ஷன் ஸ்கீமை கொண்டாடாத இருக்கீங்க.
ம். ம். ஓகே.
அவங்க கோரிக்கைகளை நீங்க கவனிக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
செவிலியர்கள். ம்.
நீங்க சொல்லாத பல ஸ்கீம்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தா கூட. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த 26 நோக்கி போகும்போது உங்க கவர்மெண்ட்டுக்கு வந்து இன்னும் செயல்படாத பல மந்திரிகள் இருக்காங்க.
ம்.
இவங்களெல்லாம் நீங்க மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
பல மாவட்ட செயலாளர் இருக்காங்க, மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு.
ம். ம்.
வயசானவங்களெல்லாம் தூக்கி போட்டு ஒரு யங் ஃபேஸை கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்கு.
ம்.
அதெல்லாம் நீங்க பண்ணினீங்கன்னா வந்து ஓரளவுக்கு 26 நோக்கி போகும்போது ஒரு மக்கள்கிட்ட வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்குற மாதிரியான ஒரு டீமை நீங்க வந்து உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம். ம்.
ஸோ பழைய கழிதலும் புதியன புகுதலும் இயற்கையை நீதின்ற மாதிரி நீங்க வந்து மாற்றம் ஒன்றே மாறாதுன்ற மாதிரி நீங்க ஒருத்தரே 25 வருஷம் மந்திரி, ஒருத்தரே வந்து மாவட்ட செயலாளர், இதெல்லாம் எதுக்கு?
ம். ம். ம்.
அதனால ஸ்டாலின் வந்து திங்க் பண்ணணும்.
ம்.
பல பேரை மாற்ற வேண்டிய அவசியம் இருக்கு, களை எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு, மக்கள்கிட்ட வந்து ஒரு புதுவித நம்பிக்கையை கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கு.
ம். சரி.
இதெல்லாம் எதிர்பார்த்து அவர் செய்வார், காரியங்களை செய்வார், இந்த ரிசல்ட்டுக்கு அப்புறம் செய்வார்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஆப்போசிட் பார்ட்டி, எதிர்கட்சின்னு சொல்லக்கூடிய அதிமுக உடைய அந்த ஸ்டேபிலிட்டி இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். திமுகவிற்கு பல சவால்கள் இருக்கு. பாஜகவுடைய டார்கெட்டா Tamilnadu என்னைக்கு வந்துச்சோ அன்னையில இருந்து திமுகவுக்கு நிறைய சவால்கள் இருக்கு. ஆனா பொதுவா தமிழ்நாட்டுல ஒரு எலெக்ஷன் டைம் போதும் பேசப்படுறது என்னன்னா, திமுக ஆட்சிக்கு வந்தா பல கிரைம்ஸ் நடக்கும் அப்படிங்கறது ஒரு விஷயம்தான். தமிழ்ல பேச்சு வழக்குல, அம்மா அப்பா பேச்சு வழக்குல சொன்னா இன்னும் கடுமையா இருக்கும். அந்த மாதிரி இந்த வாட்டி இந்த 3 வருஷ காலகட்டங்கள்ல அந்த கிரைம் சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாவே நடந்திருக்கிறத பார்க்க முடியுது சார்.
அப்படின்லாம் சொல்ல முடியாது. கிரைம் சம்பவங்கள் எல்லா காலகட்டத்திலையும் நடக்குது.
ம். ம்.
அது அப்பப்போ இருக்கிற எதிர்கட்சிகள் அதை பெருசுபடுத்துவாங்க.
ம்.
இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டில் வந்து 13 பேரை துப்பாக்கியில சுட்டு போனது எப்போ? ஏடிஎம்கே ஆட்சியில் தானே.
ம். அதிமுக ஆட்சியில.
சரி, அதுக்கு முன்னாடி ஜெயலலிதா ஆட்சியில பரமக்குடியில் 6 பேரை சுட்டு போனது சுட்டுறாங்களா இல்லையா?
ம். ம்.
இந்த மாதிரியான இது இந்திய இதெல்லாமே
அதற்கெல்லாமே முதலாவதாக நின்னு குரல் கொடுத்திருக்கிறார் தற்போதைய முதலமைச்சர். ஆனா அவருடைய ஆட்சியிலே நடக்குது அப்படிங்கும்போது கேள்வி கேக்குதானே சார்?
இதெல்லாம் இந்திய இல்லைங்க. இந்த ஆட்சியில் ஏதாவது துப்பாக்கி சூடு நடந்ததா?
ம்.
கள்ளக்குறிச்சியில் நடத்திருக்கலாமே, நடத்திருக்கலாமே, அவ்வளோ பண்ணினாங்களாங்க, நடத்தலையே.
ம். ம். ம்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த மாதிரியான அந்த கொலை கொள்ளை விஷயங்கள்லாம் நியாயப்படுத்தலை. அது வந்து போலீஸ் வந்து கண்டுபிடிக்கணும் குற்றவாளிகளை.
ம்.
இப்போ கூட காங்கிரஸோட காங்கிரஸ் செயலாளரை இது பண்ணியிருக்காங்க.
இந்த ஒரு 12 நாட்கள்ல மட்டுமே ஜெயக்குமார் அவருடைய ம்.
ஸோ அதெல்லாம் கண்டுபிடிக்கணும். யாரு உண்மையான குற்றவாளிகளை யாரையும் விடக்கூடாது. அது வந்து அதுல வந்து தெளிவா இருக்கணும்.
ம்.
அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ம்.
நான் என்ன சொல்றேன்னா, சமூகத்தில் நடக்கிற குற்றங்கள் வந்து அதிகமாயிட்டு தான் இருக்கும். அது வந்து காலம் அந்த சிந்தனைகள்லாம் மாறிட்டே இருக்கு, சொசைட்டியே டிட்டோரியேட் ஆகிட்டு இருக்கு. அதனால குற்றங்கள் அதிகமாயிட்டு இருக்குன்றதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் கிடையாது.
ம். ம். ம்.
அந்த குற்றங்களை கண்ட்ரோல் பண்றதுல போலீஸோடைய பங்களிப்பு மட்டும் இல்ல, மக்களுடைய பங்களிப்பும் இருக்குன்றதை நம்ம ஒத்துக்கணும். நம்ம பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாக இருக்கின்றதை நம்ம மறுக்கக்கூடாது, அது உண்டு, உண்மை.
ம். ம். ஓகே.
நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து எல்லா காலகட்டத்திலையும் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்ப அந்த குற்றங்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு. இவங்க இந்த காலகட்டத்திலேயோ குற்றங்களின் எண்ணிக்கை அதிகமாயிட்டு இருக்கு.
ம்.
பட் எல்லாத்துக்கும் நம்ம நேரடியா வந்து கவர்மெண்ட்டை வந்து ஸ்டாலினை குறை சொல்ல முடியாது. ஆக்சுவலா இப்போ ஒரு துப்பாக்கி சூடு நடந்து வச்சுக்கோங்க, மக்கள் அது வந்து கவர்மெண்ட்டுடைய இப்ப ஸ்டெர்லைட்ல துப்பாக்கி சூடு edappadi palanisamy ஆட்சியில் நடந்ததுன்னு ஏன் சொல்றோம் நம்ம?
ம். ம். ம்.
நீங்க நினைச்சிருந்தா துப்பாக்கி சூடு நிறுத்திருக்கலாம். 13 பேர் செத்து போயிட்டாங்கல்ல.
ம்.
பரமக்குடியில ஜாதி கலவரம் நடந்த போது 6 பேரை சுட்டு கொன்னாங்க ஜெயலலிதா ஆட்சியில. அதை தடுத்து நிறுத்திருக்கலாம்ல, ஏன் துப்பாக்கி சூடு வரையும் போனீங்க?
ம்.
ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தாதான் கவர்மெண்ட் நேரடியா சமூகத்தில் நடக்கிற குற்றங்களுக்காக நம்ம சொல்றோம்.
ம்.
ஆனா குற்றங்கள் நடக்குது, ஆனால் ஒரு மக்கள் பார்வையில் எப்படி தெரியும்?
ம்.
திமுக ஆட்சியில் நிறைய குற்றங்கள் நடக்குது அப்படின்னு தெரியும்.
ம்.
அது உண்மையா கூட இருக்கலாம்.
ம்.
ஆனால் இது தொடர்ந்து எல்லா சமூகத்துல தொடர்ந்து நடக்கிற ஒரு விஷயமா தான் நான் பாக்குறேன். அது கவர்மெண்டே ஒரு சட்டம் ஒழுங்கு கெடுற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு காரணமா இருக்காங்க அப்படின்னா தான் அது வந்து கூர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ம். ஓகே. இந்த காவல்துறை மரணங்கள் எப்படி பாக்குறீங்க? இந்த ஒரு 12 நாட்கள்லயே 4 காவல் நிலைய மரணங்கள் நடைபெற்றிருக்கிறது. இதை எப்படி பாக்குறீங்க? அதிமுக ஆட்சி, திமுக ஆட்சின்னு பார்க்கும்போது.
இது திமுக ஆட்சி அதிமுக ஆட்சின்னு பிரிச்சே பார்க்க வேண்டாம்.
ம்.
காவல்துறை மரணங்கள் எல்லா ஆட்சியிலும் நடக்கும்.
ம்.
அதனால வந்து அதிமுக ஆட்சியில எனக்கு தெரிஞ்சு அதிமுக ஆட்சியில் எடுத்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆட்சியிலே இருந்திருக்கு, ஜெயலலிதா ஆட்சியில நானே கட்டுரை எழுதியிருக்கேன் காவல்துறை மரணங்களை பத்திலாம்.
இல்ல இப்போ சரி.
அதனால நிறைய நடக்கதான் செய்யும். அது வந்து ஒன்றும் வித்தியாசம் எல்லாம் கிடையாது.
சரி.
ஏன்னா போலீஸ் அப்படியே தாங்க இருக்கு, போலீஸ் மாறாது.
ஒரு ம்.
போலீஸ் சுப்ரீம் கோர்ட் நிறைய கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு. அந்த கைட்லைன்ஸ் எல்லாம் எதுவுமே வந்து எடுபடாது கடைசியில.
ம். ம்.
அது வந்து அடிப்படையில கடைசியில பாத்தீங்கன்னா சாத்தான்குளம்ல எப்ப எப்படி நடந்தது? ஏடிஎம்கே ஆட்சியில் தான் நடந்தது.
ம்.
அது எவ்வளவு பெரிய கொடூரமான விஷயம். அப்பா பையன் ரெண்டு பேரையும்
அது அதிமுக ஆட்சியில நீங்க சொல்றது அக்செப்டபிள் தான். ஏன்னா அதிமுக ஆட்சியில சாத்தான்குளம் சம்பவம்னா திமுக ஆட்சியில பல்வீர் சிங் சம்பவம். அது டெத்துல போய் முடியலனாலும், அததான் டெத்துல போய் முடியலனாலும் பாதிக்கப்பட்டவங்களோட லிஸ்ட் ரொம்ப பெரியதா இருந்தது.
பல்வீர் சிங் பல்லதாங்க எடுத்தாரு. இல்லைங்க, அதான் நான் சொல்றேன், போலீஸோட மென்டாலிட்டி மாறாதுன்ற.
ஓகே.
அது இந்த ஆட்சியில நாளைக்கு வேற ஒரு ஆட்சி வந்தாலும் அப்படிதான் இருக்கும்.
சரி.
போலீஸோட ஆக்ட் இது அப்படிதான் இருக்கும். போலீஸ் வந்து நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாமே சட்டபூர்வமா கரெக்டா பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ நான் சொல்றது என்னன்னா, ஒரு மரணம் கூட காவல் கஸ்டடியில வந்து நடக்கக்கூடாதுதான் நம்மளுடைய பாயிண்ட்.
ம். ம். ஓகே.
அதனால வந்து இதை வச்சுட்டு நீங்க வந்து திமுகவை குறை சொல்றதுன்னா அப்ப அதிமுகவையும் சொல்லலாம்.
ஓகே.
எதுக்கு எப்படி இந்த சமூகங்கள்ல இந்த குற்றங்கள் நடக்குதோ அதே மாதிரி போலீஸ் துறையும் மாறாது.
ஓகே.
போலீஸ் துறையும் பல்வேறு சீர்திருத்தங்கள் பண்ணி கூட அவங்க வந்து எந்த விதத்துல குற்றங்களை விசாரிக்கணும், புலன் விசாரிக்கணும், ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா எப்படி நடைமுறையை கையாளணும் போன்ற பல விஷயங்கள் இருந்துமே பல்வேறு சமயங்கள்ல இதெல்லாம் காவல்துறை கண்டுபிடிக்கிறதே இல்லை.
ம்.
இது மாதிரியான விஷயங்கள்னால திமுக கவர்மெண்ட் கெட்ட பேர்.
ஓகே.
அப்ப எந்த கவர்மெண்ட் ஆட்சியில இருக்கோ அந்த கவர்மெண்ட் கெட்ட பேர், இந்த திமுகவுக்கும் அந்த இதோட கெட்ட பேர் வந்து சேரும்.
ம்.
அது சீஃப் மினிஸ்டர் தான் பார்த்து என்னங்க இது மாதிரிலாம் நடக்குது, இதெல்லாம் பார்த்துக்கோங்க, எங்க உங்களுக்கு ஒண்ணும் இல்ல, நீங்க இருப்பீங்க, இன்னைக்கு 35 வருஷம் சர்வீஸ் இருந்து போயிடுவீங்க, நாங்க 5வது வருஷம் போய் மக்களை சந்திக்கணும்ல, எங்க பேர் தானே கெட்டு போகுது.
ம்.
So chief minister should concentrate. நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு மரணங்கள் நடந்ததுன்னா சீஃப் மினிஸ்டர் ஒரு மீட்டிங்கை போட்டு என்ன நடக்குது, என்ன பண்றீங்க நீங்க, எங்க பேர் தான் கெட்டு போகுது, அதை நீங்க பாருங்கன்னு சொல்ல வேண்டிய சீஃப் மினிஸ்டரோட கடமை.
ஓகே. ம். ம்.
போலீஸே நம்பி எல்லாத்தையும் விட முடியாதுங்க.
ஓகே.
ஒரு ஆட்சியில கலைஞர் போலீஸே நம்பி விட மாட்டார்.
ஓகே.
அவர் கட்சிக்காரனையும் விசாரிப்பார்.
ம். அவர் ம்.
எம்ஜிஆரே கட்சிக்காரனை விசாரிப்பாருங்க, ஜெயலலிதா பண்ண மாட்டாங்க. எம்ஜிஆரே கட்சிக்காரனை விசாரிப்பார்.
அதையும் தாண்டி கட்சிக்காரவங்களையும் விசாரிப்பாங்க, பத்திரிகையாளரோடயும் ரொம்ப நட்போட ஒரு இருப்பாரு.
ஒரு தடவை விஐடி விஸ்வநாதன் சொன்னாரு, சொல்றது இப்ப என்னோட பேட்டியில சொன்னாரு, அது சொல்றது எனக்கு ஆட்சேபம் இல்லை. ஏதோ ஒரு விஷயம் வேலூர்ல நடக்குது, விஸ்வநாதன் கூப்பிடுறாரு எம்ஜிஆர். அவர் அங்கேயே வேலூர்ல இருந்து இங்க வராரு. வந்து இவர்கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே வேறு ஒரு விஷயம் எல்லாம் சொல்றாரு எம்ஜிஆர். உடனே என்ன இது, எப்படி இவருக்கு இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும்னா அது அப்புறம் தெரிஞ்சுக்கிறாரு. வேலூர்ல இருக்கிற சினிமா டிஸ்ட்ரிபியூட்டர், அங்க இருக்கிற சினிமா விநியோகஸ்தர், அவர்கிட்ட பேசியிருக்காரு எம்ஜிஆர். அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டார். அது மாதிரிதான் கலைஞரும். அவர் எல்லாருக்குமே அங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு பேஸ் இருக்கும். ஜெயலலிதா மட்டுமே கான்டாக்ட்ல தான் இருப்பாங்க. அவங்க போலீஸ் சொல்றதே பெரும்பாலும் நம்புவாங்க. ஆனா இவங்க எம்ஜிஆர் கலைஞரும் அப்படிலாம் கிடையாது. ஸ்டாலினும் அப்படி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸ்டாலின் வந்து இந்த விஷயத்துல இருந்து விலகி இருந்தாருன்னா, அப்புறம் வந்து போலீஸ் சொல்றதே நம்பியிருந்தாருன்னா ஆட்சிக்கு ரொம்ப கெட்ட பேர் வரும்.
ஓகே, நன்றி சார், நன்றி. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திக்கலாம். நன்றி.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து King 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.